வணக்கம். கன்னி ராசி அன்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஒரு வார்த்தையில் உங்களுக்கான பலனை சொல்வதென்றால் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதம். உங்கள் ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதன் தனஸ்தானத்தில் சுக்கிரனோடு இணைந்து சஞ்சாரம் செய்கிறார். புத சுக்கிர யோகத்தை உருவாக்கி தருகிறார். வெற்றி மீது வெற்றி வந்து உங்களை சேரப்போகிறது. இல்லத்திலும் உள்ளத்திலும் மகிழ்ச்சியும் அமைதியும் கிடைக்கப் போகிறது. நண்பர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கப் போகிறார்கள். உறவினர்கள் பக்கபலமாக இருந்து உங்களுக்கு பல நன்மைகளை செய்ய போகிறார்கள். உங்களுடைய தொழில் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக சேரப்போகிறது. உச்சம் பெற்ற குரு உங்களுடைய சகாயங்களை உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய இடத்தை பார்க்க போகிறார். பல நன்மைகள் வாசல் கதவை தட்டப்போகிறது. விருச்சக ராசிக்கு சுக்கிரன் சென்று அமரக்கூடிய நேரத்தில், அதாவது உங்கள் ராசிக்கு 2, 9 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் விருச்சக ராசியில் சென்று அமரக்கூடிய சூழ்நிலையில் உங்களுக்கு பல வெற்றிகள் தேடி வரப்போகிறது. மனைவியால் பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறப் போகின்றன. உங்களுடைய பொருளாதார நிலை மிகப்பெரிய அளவில் உயரப்போகிறது. வழக்குகள் சாதகமாக முடிய போகின்றன. எல்லாமே உங்களுக்கு, அதாவது தொட்டது துலங்க போகிறது. ஒரு மண்ணை தொட்டீர்கள் என்றால் கூட பொன்னாகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகப் போகிறது. உங்கள் ராசிக்கு 3, 8 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய நேரம் நீங்கள் மிக கவனமாக செயல்பட வேண்டும். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு அதிபதியாகவும் தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் விளங்கக்கூடியவர் புதன். அவர் சகாயஸ்தானத்திற்கு வந்து அமரக்கூடிய நேரம் ஒரு அற்புதமான நேரமாகும். தொட்டது துலங்கும். பொதுவாழ்வில் உள்ளவர்களுக்கெல்லாம் பொறுப்புகள் கூடக்கூடிய ஒரு மாதம். எல்லாவற்றிலும் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் என்று இந்த கன்னிராசி அன்பர்களுக்கெல்லாம் டிசம்பர் மாதத்தை சொல்லலாம். புது புது திருப்பங்கள் காத்திருக்கிறது வாழ்க்கையில். மகிழ்ச்சி சந்தோஷத்திற்கு குறைவில்லாமல் வாழப்போகிறீர்கள். இந்த ஆண்டு முடியக்கூடிய நேரமாக இருந்தாலும் கூட பெருமூச்சு விட்டு கொண்டிருந்த நீங்கள்லாம் மகிழ்ச்சியுடன் உற்சாகமாக நடைபோடக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் இருக்க போகிறது. மாணவர்கள் மாணவியர்களாக இருந்தீர்கள் என்றால் கல்வியில் மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. பெண்களாக இருந்தீர்கள் என்றால் மிகப்பெரிய நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். நிலையான வருமானத்திற்கு வழிவகை செய்து கொள்ளக்கூடிய பெண்கள் பலருக்கும் இந்த டிசம்பர் மாதம் உகந்த ஒரு மாதம் என்று சொல்லலாம். இது போன்ற அற்புதமான பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் இது போன்ற வீடியோ பதிவுகளை ராசி சம்பந்தமாக பலன்களாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு மனதில் என்ன தோன்றுகிறதோ அதை பதிவு செய்ய மறக்காதீர்கள். கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பதிவுகளை தயவு செய்து பதிவிடுங்கள். உங்கள் தேவைகளுக்கும் நாங்கள் பதிலளிக்க காத்திருக்கிறோம். உங்களுக்கு தோன்றக்கூடிய கேள்விகளையும் மறக்காமல் டைப் பண்ணி அனுப்புங்கள். நாங்கள் பதிலளிக்க தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.